எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் kutti puli. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஒரு காட்டுக்குள்ளாங்க இருக்கோம். ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போங்க. ஒரு பில்டிங்கை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி அங்கே பேய் இருக்கா இல்லையான்னு வந்து போட்டிருப்போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு எயித்தாப்புல இன்னொரு பில்டிங் இருக்குங்க. இப்போ அவன் அந்த பில்டிங் தாங்க போக போகிறோம். அங்கே போய் என்ன பண்ண போகிறோம்னா பேய் இருக்கா இல்லையா அதை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓஜா போர்டை வச்சு நம்ம அதை டெஸ்ட் பண்ண போகிறோங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா, பயமாக இருக்குன்னு எனக்கு.
இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் யூஸில் இருந்துச்சு. அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா என்னவா இருந்துச்சுன்னா ரால் எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருந்தாங்க. சுனாமி வந்ததுக்கப்புறம் அது யூஸ்லேயே இல்லை, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் லோக்கல் உள்ள பசங்களாம் வந்து அதை சமைச்சு சாப்பிடும்போது பேய் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதை ஒன்று இருக்குங்க. அதை தான் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்மளும் உள்ளே போயிட்டு பேய் இருக்கா இல்லையா, அவங்க வந்து சும்மா சொல்கிறாங்களா இல்லை நமக்கு எதுவும் சிம்டம்ஸ் தெரியுதான்னு தாங்க பார்க்க போகிறோம்.
உள்ள போய் தான் ஆகணுமா?
போய் தான் பார்ப்போமே ஒரு தடவை.
ம்
ஓஜா போர்டெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு உள்ளே போய் தான் ஆகணுமான்னு என்ன தலைவர் இதெல்லாம் வார்த்தையா? போங்க போவோம்.
இது வரப்போ வந்து இந்த ஓஜா போர்டு ரெடி பண்ண வந்தாங்க. இப்போ வாங்க உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங் வந்து பின்னாடி தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து ஃபுல்லாக கருவ காடாக தான் இருக்குங்க. அதுக்குள்ளே தாங்க அந்த பில்டிங் இருக்குது. அங்கே பாருங்க, அந்த மரம் தெரியுதா? அங்கே பாருங்க பில்டிங்கோட டாப் அந்த இது தெரியுது பாருங்க பில்டிங்கு. இப்போ நம்ம அதுக்குள்ளே தாங்க போக போகிறோம். கருவ காட்டுக்குள்ளே பூந்து தான் போக போகிறோம். ஏன்னா இங்கே யாருமே வர மாட்டாங்க, நடமாட்டமே இல்லை. நம்ம அதுக்கு இங்கே நிறைய சுற்றி கருவ காடாக இருக்கனால நம்ம பார்த்து தான் போகணும். பயமாகவும் இருக்குங்க. வாங்க போகலாங்க. அப்படி கீழே பார்த்து வாங்க. எனக்கு பயமா இருக்கு, தூக்கிக்கிறியா?
ஆ தூக்கிக்கிறேண்ணே.
இந்த லைட்டு பிடிச்சிக்க.
நம்ம போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்குண்ணே, முள்ளுலாம்
இங்க யாருமே வர மாட்டாங்களா?
பார்த்து வாங்க, முள் நிறையா இருக்கு.
அதிகமாக இருக்குது. ஆ சார், எங்கள் சுனாமிக்கு அப்புறம் யாருமே வர நிறைய பேர் பேசிக்கிறாங்க. என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அதை பற்றி?
சுனாமிக்கு அப்புறம் யாருமே வர்றதில்லடா, நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு யாருமே வர்றதில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு அஞ்சாறு பசங்க சேர்ந்து வந்து சமைச்சிருக்கானுங்க. சமைச்சு சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்துட்டு போகலான்னு சொல்லி சமைச்சு சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப கிளம்பி வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப் அப்நார்மலாக பிஹேவ் பண்ணியிருக்கானோ, அது பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணியிருந்திருக்கானோ. வீட்டில் எங்கடா போனீங்க என்ன பண்ணீங்கன்னு விசாரிக்கும் போது இந்த மாதிரி இந்த இடத்துல போய் சமைச்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே, அங்கேயாண்டா போனீங்க, சுனாமி வந்து நிறைய பேர் செத்த இடம், ஆவி அலையிறாங்க அப்படின்னு சொல்லி இது சொல்லியிருக்காங்க வீட்டில் எல்லாத்தையும். அதில் ஒரு பையன் இந்த கதையை கேட்டு அவனுக்கு வந்து இறந்தே போயிட்டானா, ஏன் என்னன்னு தெரியல. ஒருவேளை பேய் அடிச்சிருச்சா இல்லை இந்த கதையினால அவன் பயத்தில் இறந்துட்டானா என்னன்னு தெரியலை.
இது வந்து ஒரு மர்மமான கதையாக இருக்குது.
இந்த அந்த பக்கம் போங்க.
ஆனால் அது வந்து உண்மையா என்னன்னு தெரில. நிறைய பேர் வந்து பயத்தில் இறந்துருக்காங்களா இல்லை உண்மையாக ஆவி வந்து அடிச்சு இறந்துதான்னு தெரில.
ஆமாம், இப்போ நம்ம ஓஜா போர்டை எடுத்து போய் செக் பண்ணிடுவோம் இருக்கானு பார்த்து பார்த்து வாங்க பார்த்து.
முள்ளு முள்ளு
அங்கே போய் நம்ம போய் இப்போ செக் பண்ணிடலாம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் போங்க.
தலைவரா சத்தி காட்டாது பார்த்தீங்களா இல்லையா?
ஆ இவ்வளோ முள்ள முள்ளு காடா இருக்கு எனக்கு.
பயப்படாமல் இருப்பீங்களா?
ஆ
பயந்து பயந்து எதுவும் ஆகிட போகுது.
எனக்கு ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கு எனக்கு.
வந்து வாங்க, அதெல்லாம் நம்மால் தான் பேய் கத்திட்டு இருக்கோம்.
பார்த்து கீழே வாங்க. முள்ளா இருக்கு.
தலைவரே, இவ்வளோ முள்ளா இருக்கே, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு போய் தான் ஆகணுமா?
இன்னும் எவ்வளோ போய் தான் ஆகணும். போய் போய் பார்க்கலாங்க என்ன இருக்கு, யாராவது இருக்காங்களா இல்லையா. ஆனால் அண்ணா சொன்னாங்களா ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்கன்னா, அவங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது?
மூணாவது ஆளாக நீங்கள் செத்துறாதீங்க.
எனக்கு பயமா இருக்கு, இப்படிலாம் சொல்லாத எனக்கு. நான் அந்த பில்டிங் தான் நினைக்கிறேன், அங்கே தான் நம்ம போக போகிறோம்.
தலைவரை பார்த்தீங்களா, பாழடைஞ்ச பில்டிங் வந்தாச்சு.
இப்போ நீ இப்போ ரெண்டு பேர் அந்த அண்ணா வந்துட்டாங்கன்னா என்ன உன்னை விட்டுட்டு ஓட மாட்டில்ல?
ஏ தலைவரை இறக்கி விட்டு
நான் உங்களை விட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுவேன்.
சத்தியம் நான் அப்படியே அழுதுருவான்.
நம்ம தெரிச்சு ஓடுறோம் இன்னைக்கு. தலைவரை ஓஜா போர்டை வச்சு பேய சமாளிங்க, நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
என்னை விட்டு தயவு செய்து விட்டுட்டு மட்டும் போயிடாத, அவனுக்கு லெக் பீஸ் கூட வாங்கி தரேன்.
சரி வாங்க வாங்க, வந்தாச்சு வந்தாச்சு, உள்ளே போவோம், அமைதியாக வாங்க.
யாராவது இருக்கீங்களா? போகலாம், மெதுவா மெதுவா போங்க. உள்ள யாராவது இருக்கீங்களா?
நல்லா சவுண்டாக கூப்பிடுங்க தலைவரை, தான் கேட்கும்.
எனக்கு இதுக்கே பயமா இருக்கு.
பயமா இருக்கா?
யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க, உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன் நானு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்துட்டோங்க. பில்டிங் பின்னாடி தான் இருக்கு. இது பார்க்குறதுக்கே வந்து பயமா இருக்குங்க. இந்த பில்டிங்குள்ள உள்ள போய் நடுவில் நடு ஹாலுக்குள்ள வந்து நம்ம வந்து பண்ண போறோங்க. அந்த ஓஜா போர்டை வச்சு அவங்க இருக்காங்களா இல்லையா அவங்ககிட்ட நிறைய கேள்வியெல்லாம் கேட்க போறோங்க. வாங்க உள்ள போயிடலாங்க. உள்ள போயிடலாமா? என்னை விட்டுட்டு மட்டும் ஓடிடாதா.
வாங்க உள்ள போயிடலாம்.
பில்டிங்கை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கு பாருங்க.
பாருங்க, நிறைய செடியா இருக்கு.
ஏறிடுவோமா? பார்த்துறா, யாரும் விழுந்துடாதீங்க. ஏய்
அப்படியே வாங்க.
பார்த்து பார்த்து போங்க.
ஏன்னா அம்மா சவுண்டு வாட்டர் can
வாட்டர் வாட்டர் can தான், பயப்படாத, வாட்டர் can தான்.
ஒரு வழியாக பில்டிங் உள்ள வந்தாச்சுங்க. தலைவரை பில்டிங் சுற்றி பார்த்துருவோமா?
யாருமே அங்கே யூஸ் பண்ணல போல, அப்படியே கிடக்குங்க.
சரியான பில்டிங்க, மொரட்டு பில்டிங்காக இருக்கு.
வெறும்
ஆனால் யாருமே யூஸ் பண்ணாமல் வந்து தனியாக இருந்தோம்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு கதை. அந்த மாதிரி பில்டிங்காக
கீழே நிறைய கல்லாம் கிடக்குங்க, நூலாம்படையா இருக்குங்க. யாராவது இருக்கீங்களா?
இருக்கு.
உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
வேற இடிஞ்செல்லாம் இருக்கு பாருங்க.
சொல்லியிருந்தா முன்னாடியே வாங்கிட்டு வந்திருப்போம்.
தலைவர் எங்கேயும் வச்சு வாஜா போட பண்ணிடுவோமா?
இங்க பாத்ரூம் பாத்ரூம் இருக்கு பாருங்க.
வாங்க, பேய்கள் யூஸ் பண்ற பாத்ரூம் இதாங்க.
பாத்ரூம் அது? ஏ ஆமாம், பாத்ரூம்.
மொதல் வந்து இதெல்லாம் இது எடுத்துட்டு போங்க போல. இதுல தான்
சரியான ஸ்மெல் வருதுங்க. யாருமே யூஸ் பண்ணாம அப்படி சரியான ஸ்மெல்
பேயா நிறைய குப்பையெல்லாம் கிடக்குங்க. உள்ள மரமெல்லாம் உள்ள வந்து உள்ள பூந்துருக்குங்க. நல்லா நிறைய மரம் வந்துருக்குங்க.
இடிஞ்சிருச்சு. பில்டிங்கே வந்து பயங்கர டேமேஜாக இருக்கு.
இங்க இதை வைக்கல அப்படியே இங்க பாருங்க.
இறக்கி விடு, இறக்கி விடு தலைவர், இறக்கி விடு, டக்குன்னு பண்ணுவோம்.
தலைவரை தைரியமான ஆளாச்சு, நாங்கள் போட்டோம். தனியாக இருக்கீங்களா?
என்னை விட்டுட்டு மட்டும் ஓடிடாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
பிடிங்க வரட்டுமா தலைவரை? நாங்கள் ரெண்டு பேரும் இருங்களா தலைவர்?
ஆஹா இருங்க இருங்க இருங்க, ரொம்ப நேரம் இங்க இருந்தாம நமக்கு ஆபத்து.
நீங்க தான் தலைவரை பண்ணணும்.
கல்லெல்லாம் விழுவுதுங்க.
இல்ல அது பழைய பில்டிங் அப்படிதான் வருவோம். என்ன இதுக்கே பயந்துட்டீங்கன்னா இப்போ ஓஜா போர்டு பண்ணுவோம், என்ன பண்ணுவீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ இருக்கவே ரொம்ப பயமா இருக்குங்க. நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்பிடலாங்க. இங்கே யாரெல்லாம் இருக்கா அவங்க இங்கே அம்மானசு நிறைய சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது இருக்கா இல்லையா நம்ம பார்த்துலாம். இந்த ஓஜா போர்டை வச்சு நாங்கள் டெஸ்ட் பண்ண போகிறோங்க. ஓஜா போர்டை வச்சிடலாமா?
வச்சிருங்க,
வாங்க உட்காந்து ஆரம்பிச்சிடலாம். நீங்க எங்கே போறீங்க? பயமா இருக்கு எனக்கு.
உட்காருங்க, ஆரம்பிச்சிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. மெழுகுவர்த்திலாம் கொளுத்தி வைப்போம்.
இப்போ நம்ம அந்த போர்டை சுற்றி வந்து மெழுகுவர்த்தி வச்சுக்கலாங்க. இந்தாங்க, பண்ண ஆரம்பிச்சிடலாமா?
ம் ஆரம்பிச்சிடலாம்.
ம் கொளுத்துங்க.
ம் ஓகே.
அடுத்து
இந்த பக்கம் இந்த பக்கம் பிடிச்சிக்க,
காற்று பயங்கரமாக அடிக்குதுண்ணே.
கொஞ்சமாக காட்டுங்க. இங்கே நெருப்பு பற்ற வச்சாச்சுங்க. ஆனால் பயமாக இருக்குது. ஏன்னா சொல்லுவாங்க பேய்க்கு வந்து நெருப்புனா பயம். பேய்க்கு வந்து நெருப்பே பிடிக்காது. எனக்கு தான் பயமாக இருக்கு. ஐயோ, அமர்ந்து அமர்ந்து போகுது.
தலைவர் உண்மையிலே இங்கே பேய் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
வேற பயப்படாதீங்க, என்ன சார் பண்ணவே ஆரம்பிக்கல,
என்னதான் அமர்ந்து அம்மா அமர்ந்துட்டு இப்போதான் பற்ற வச்சிருக்கோம்.
பயப்படாதீங்க. இதில் இப்போ தான் ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
என்னது மட்டும் அமர்ந்துட்டே இருக்குங்க.
உங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் தான்
காற்று ஓவராக அடிக்குது. இது அமர்ந்துக்கிட்டே இருக்கு. முன்னாடி போயிடலாமா?
வாங்க போயிடலாம்.
வேற வேற இடத்துக்கு போயிருக்கு.
இங்கே உட்காரலாமா? இங்கே உட்காந்துடலாமா?
ம் உட்காந்துரு.
இங்கே வச்சு நடுவில் நடுவில் வச்சிருங்க.
இதுதான் தலைவர் நல்ல இடமா இருக்கு. காற்றும் அடிக்கல,
ரெண்டு பக்கமும் நல்லா சவுராக இருக்கு, அதனால அடிக்கல.
நல்லாவும் இருக்கு இடம்.
கொளுத்துங்க கொளுத்துங்க.
இந்த ஒன்று பற்ற வச்சாச்சுங்க. அப்படியே இன்னொன்று பற்ற வச்சிருங்க. அப்படியே அப்படியே நாலு பக்கமும் வச்சிருங்க. பேய்க்கு வந்து நெருப்புனா வந்து ஆகவே ஆகாது. அது நெருப்பு பார்த்தா கடுப்பாக இருக்கும். எனக்கு அதான் பயமாக இருக்குது சொன்னாங்க. உண்மையில வந்து ஏதாவது பதில் சொல்லிச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஓஜா போர்டு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது உண்மையில ஒர்க் ஆகுமா?
அது உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே இதான் ஃபஸ்ட் டைம். ஒர்க் பண்ணு தான் செக் பண்ணிடுவோம் பேய்கிட்ட.
ம்
தலைவர் இதை எப்படி பண்ணணும்னு தெரியுமா உங்களுக்கு?
இந்த படத்துல எல்லாம் பார்த்துருக்கேன், அது மட்டும் தான் தெரியும் எனக்கு. இப்போ தான் நேரில் பார்க்க போகிறோம்.
சரி அப்போ ஆரம்பிங்க.
இப்போ வந்து நம்ம இந்த டாட்டில் தான் காயின் வைக்க போகிறோம். இங்கே காயின் வச்சுட்டு யாராவது இருக்காங்களா என்னன்னு கேட்டோன்னே அது அவங்க இருந்தாங்கன்னா எஸ்ஸுக்கு போவோம். அப்படி யாருமே இல்லைன்னா எதுவுமே இல்லை, அந்த டாட்டில் தான் அந்த காயின் இருக்கும். நம்ம பார்த்துலாமா?
அப்போ ஆரம்பிச்சிருங்க.
ம் பார்த்துலாம். முன்னாடி கை வைங்க, ஏன்னா நீங்கள் மட்டும் கை வைக்காம இருக்கீங்க.
மூணு பேரும் கை வைக்கணுமா தலைவரே?
ம் என்ன என்ன மட்டும் மாட்டி விடுறீங்க?
சரி வச்சிருவோம். கேள்வி கேளுங்க.
கேளுங்க கேளுங்க.
கேட்கலாமா?
ம்
யாராவது இருக்கீங்களா இங்கே? இங்கே யாராவது இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா எங்ககிட்ட பேச நீங்கள் வரலாம். இருந்தீங்கன்னா எங்களுக்கு எஸ் சொல்லுங்க, அப்போதான் எங்களுக்கு தெரியும் நீங்கள் இருக்கீங்கன்னு. இங்கே யாராவது இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா இங்கே வாங்க, நாங்கள் உங்ககிட்ட பேச தான் வந்திருக்கோம். நீங்கள் இருந்தீங்கன்னா எஸ்ன்னு சொல்லுங்க, அப்போதான் நீங்கள் இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரிய வரும். யாராவது இருந்தீங்கன்னா வாங்க, வந்து பதில் சொல்லுங்க, அப்போதான் எங்களுக்கு தெரியும்.
என்னண்ணா நீங்கள் வீட்டில் பேசிட்டே இருக்கீங்க, பேய் ஒன்றும் வந்தால் பார்த்து தெரில, நவரவே மாட்டுது காசு.
இரு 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 வரும். உடனே எப்படி வருவாங்க? அவங்க வர வேணாம், வந்தாங்கன்னா ஓடிடுவாரா? யாராவது வந்தா வாங்க, வந்து எங்கிட்ட சொல்லுங்க. இருக்கீங்களா? இவ்வளோ நேரம் கூப்பிட்டு யாருமே வரல.
ஒருவேளை பேய் ஒருவேளை பேய் இல்லைன்னு நினைக்கிறேண்ணே.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
எனக்கு என்னமோ எனக்கு என்னமோ அந்த போர்டு ஆடுற மாதிரி இருக்கு.
ஏன் உடனே வராதுடா, பொறுமையாக தான்டா வரும். ஏமாண்டா என் கை வைப்ரேட் ஆகிற மாதிரி இருக்குடா.
இல்லை ஆடுது. அது கை எடுத்து அதை கை எடுத்துட்டா ஒரு ஆள் வீட்டில் நீ இருக்கீங்கன்னு சொன்னாங்கங்க, அதாங்க வந்தோம்.
ஏய்
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான் வந்திருக்கோம். சுனாமியில் இருந்தவங்க தவிர வேற யாராவது இருக்கீங்களா?
இந்த போர்டு மூலியமா நீங்க சொன்னாதான் எங்களுக்கு தெரிய வரும் நீங்க இருக்கீங்கன்னு. பேசுறதுக்கு முடியலனா கூட நீங்க ஏதாவது சைகையில கூட சொல்லலாம். அறிகுறி நீங்க ஏதாவது காட்டுறீங்களா?
இருந்தால் சீக்கிரம் வாங்க. உங்கள்கிட்ட பேசுறதுக்காக தான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். யா
பேய் இருந்தால் அத்தனை நேரம் வந்திருக்குமா? பேய் இருக்கா இல்லையா? இங்க
இருக்கு, வரப்பதான் சொன்னாங்க.
வர வழியில ஒருத்தருக்கு ஒரு கட்டுக்கதை சொன்னார், அது உண்மையா என்னன்னே தெரில.
அது சொல்கிற உண்மையாக இருந்தால் வேணா பேய் வந்திருக்கு மேடம்.
இருக்கும்.
பேய் இருக்குன்னு சொல்றாங்க, பாதி பேர் இல்லைன்னு சொல்றாங்க. இது உண்மையா பொய்யான்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். ஆனா பேய் வரவே மாட்டேங்குதுங்க,
அவ்வளோ நேரம் கூப்பிட்றோம், ஒரு சிம்டம்ஸையும் காணோம். யாராக இருந்தால் சீக்கிரம் வாங்க,
சொல்லுங்க, உங்களுக்காண்டி தான் நாங்க வந்திருக்கோம்.
டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அந்த போர்டு மூலியமாவது நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள்.
காசும் நவர மாட்டுது. அப்ப பேய் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
உங்கள் தலைவர் பேய் இருக்கா இல்லையா? ஒன்றும் காணும்.
மெழுகுவர்த்தி வேற அமைய போதுங்க. நீங்க சொன்னாதான் உங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்ண முடியும். இல்லை நாங்க கிளம்பிடுவோங்க. உங்களுக்காக நாங்க வந்திருக்கோம்.
உங்க வாழ்க்கையில நிறைவேறாத ஆசை இருந்தா சொல்லுங்க, இந்த போர்டு மூலியமா நாங்க அதை நிறைவேற்றி வைக்கிறோம். முதல்ல எங்கள்கிட்ட பேசுங்க தலைவரே.
ம் ம்
பேய் இருக்கோ இல்லையோ, ஆனா அந்த இடத்துக்கு தனியா வந்தாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா பேய் இல்லைன்னா கூட பேய் இருக்குன்னு நினைச்சிட்டு பயத்திலே செத்துருவாங்க. ஏன்னா அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க. அதே போல இருட்டப்ப தான் சில பேருக்கு பயமா இருக்கும்.
ம் இங்கே பாருங்க, மெழுகு மெழுகு தெரியாம போடு.
நாலு பேர் கூட இருந்தா ஒன்றும் பயம் தெரியாது தலைவரே. ஆனா தனியெல்லாம் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பா பயத்திலே செத்துருவாங்க.
காடும் வீடும் பார்க்க பயங்கரமாக இருக்கு பத்தியா?
ஆ சுற்றி வட்டல யாருமே இல்லை.
பாருங்க, விளக்கு வேற அமையுது.
விளக்கு அமையுது பாரு.
விளக்கு வச்ச நேரத்திலே மாமன் வந்தான்.
பாட்டு பாடாத, அடிச்சிட போகுது.
பேய் பார்க்க வந்தா என்னடா பாட்டு பாரு.
பளிர்னு கன்னத்துல அடிச்சிட போகுது.
பேய் தான் தலைவரை வர மாட்டேது, அட்லீஸ்ட் பாட்டாச்சும் பாடுவோம்.
யாராவது இருந்தீங்கன்னா இவன் பாட்டு பிடிச்சிருந்தா எஸ்ன்னு சொல்லுங்க, பிடிக்கல நோன்னு சொல்லுங்க.
நீங்க டக்குன்னு சொன்னாதான் எங்களுக்கு டைம் வேற ஆகிக்கிட்டே இருக்குங்க.
தலைவரே, அங்க பக்கத்துல ஒரு ரூம்ல சத்தம் கேட்குது தலைவரே.
அந்த ரூமுக்கு கூப்பிடுறியா? அந்த ரூமுக்குலாம் நான் வரல.
ஏய் காயினில் கையை வைங்கடா பாண்டா பேய்.
பாருங்க, பயத்துல என் கையை பிடிச்சிட்டு இருக்காரு இவரு.
ஏ
ஓ கையை நான் காயில கை வச்சிருந்தா நினைச்சுக்கினேன்.
காயின்ல கையை வை தலைவரே,
ஏய் சவுண்டு கேட்குது, உங்களுக்கு கேட்குதா இல்லையா?
அந்த கல்லு சவுண்டு கேட்குது.
பொறுமையாக கேட்குது.
ஜல்லியில் ஓட்டி கிடந்துச்சுல.
சத்தம் போடாம கேளுங்க
கேட்குதா? அந்த அந்த ரூமில் கேட்குது. இந்த பாத்ரூம் ஒன்று போய் பார்த்தோம் தெரியுமா, அதுலேயும் சவுண்டு வருது.
ம்
தலைவரே. பேய்க்கு வந்து சத்தம் போடுறது பிடிக்குமா இல்லை அமைதியா இருக்கிறது பிடிக்குமா?
கேளு, நீ கேளு, சொல்லுங்க.
நீங்களே கேளுங்க.
நீங்க உங்களுக்காக தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு
சத்தம் போட்டாலும் வரமாட்டேது பேய், அமைதியா இருந்தாலும் வரமாட்டேது தலைவர். என்னதான் பண்றது? பேயை வர வைக்க என்னதான் ஐடியா வச்சிருக்கீங்க? இப்ப பாட்டெல்லாம் பாட மாட்டேது தலைவர்.
பாட்டு பாடுறியா?
உங்க மேஜிக் பண்ணி வச்சு பேயை வர வைங்க.
மேஜிக்கா? மேஜிக்லாம் இல்லை, அவங்களே வருவாங்க. அப்ப பாரு, ஏதோ வாங்கிட்டு வரணுமா உங்களுக்கு பிரியாணி?
பேய்க்காக காத்திருந்து காத்திருந்து மெழுகுபத்தி தான் தலைவர் மிச்சம் நமக்கு.
இங்க பாருங்க, மெழுகு அம்மாக்கு. இப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கேட்போமா?
கேளுங்க.
உங்களுக்கு சாப்பாடு ஏதாவது பிடிக்குமா?
ஏதாச்சும் கறி சோறு ஏதாச்சும் வேணுமா உங்களுக்கு?
மெழுகுவர்த்தி வேற அணைய போகுதுங்க. இங்கே பேய் இருக்கமானு எங்களுக்கு தெரிலங்க. ஏன்னா பாதி மெழுகுவர்த்தில அணைஞ்சிட்டுங்க. ஒருவேளை பேய் இருக்கா இல்லையா? இல்லைன்னு தாங்க நாங்கள் நினைக்கிறேன். ஏன்னா எத்தனை கேள்வி நாங்கள் கேட்டுக்க ஒரு கேள்விக்குள்ள அவங்க பதில் சொல்லுங்க. பேய் ஒன்றும் இல்லை போல.
பேய்க்காக காத்திருந்து மெழுகுச்சி அமைஞ்சிருந்தாங்க மிச்சம் உங்களுக்கு. தலைவரே
இந்த ஓஜா கூட ஒரு வேலையே செய்யல.
வேஸ்ட்டு போர்டு போல இது. பேய் இருந்தால் அவங்க நேரத்துக்கு பேய் வந்திருக்கும்ல, பேசியிருக்கும்ல.
போர்டு வேஸ்ட்டு தான்.
தலைவரே கடைசியாக ஒரு முயற்சி.
ம் ம்
கண்ணை மூடிட்டு உட்காந்துருப்போம்.
ம் நான் வந்து போவேன்.
பேய் இருந்ததுன்னா இந்த காசு தானாக வந்து நகர்ந்து போகும், ஓகேவா? இல்லைன்னா அதே இடத்துல இருக்கும்.
ம் ம் சரி.
கண்ணை மூடுவோம் எல்லாரும்,
ம்
மூடிடும்.
கண்ணை மூடுங்க.
யாராவது இருக்கீங்களா? கடைசியாக ஒரு வாட்டி கேட்குறோம். நாங்கள் கிளம்பிடுவோங்க. நான் லாஸ்ட்டாக ஒரு முறை கேட்குறேங்க. இருந்தா வாங்குங்க. கடைசியாக ஒரு வாட்டி கேட்குறேங்க. இப்போ நாங்கள் கிளம்பிடுவோங்க. நீங்கள் இப்பயா வந்து சொல்லலாங்க. யாரும் இல்லை போல. சவுண்டு மட்டும் கேட்குது.
ஒன்றும் காணும் தலைவரே.
யாரும் இல்லை போல. சவுண்டு மட்டும் கேட்குது.
பேய் இருக்கிற அறிகுறியே தெரியல தலைவரே.
வேஸ்ட்டாக அவ்வளோ தூரம் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. பேயெல்லாம் ஒன்றும் இல்லை.
கண்ணு தரேன். எதுவுமே இல்லைங்க. வேஸ்ட்டு. பேயணும் நம்ம அப்படின்னு ஒன்று எதுவுமே இல்லைங்க. இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து அவங்க சொன்னதெல்லாம் கேட்டு வந்து மெழுகுவர்த்திலாம் வச்சு பார்த்து இந்த போர்டு வேற ரெடி பண்ணி நம்ம வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் ஒன்றுமே வந்து எதுவுமே ஒரு காயின் கூட நகரலைங்க. பேய் இருக்க சவுண்டு ஏதோ சவுண்டு மட்டும் கேட்குதுங்க. ஆனால் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரிலங்க. தனியாக யாராவது வந்தால் கண்டிப்பாக பயந்துருவாங்கங்க.
தனியாக வந்தால் இருட்டில் அந்த வீட்டுக்கும் அதுக்கும் நம்ம கண்டிப்பாக பயந்துருவோம். அதை வச்சு தான் சொல்கிறாங்களா என்னன்னு தெரியலை. ஆனால் நமக்கு இந்த போர்டு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. பேயும் வரல, ஒன்றும் வரல, டைம் தான் வேஸ்ட்டு. இவ்வளோ நேரம் உட்காந்தது வேஸ்ட்டு, அவ்வளோதான்.
இப்போ நாங்கள் வந்து ஓஜா போர்டெலாம் வச்சு மெழுகுவர்த்திலாம் வச்சு நாங்கள் கேட்டு பார்த்தோங்க. நிறைய கேள்வியெல்லாம் கேட்டோம். எதுக்குமே வந்து ரிப்ளை இல்லை, பேய் ஒன்று இருக்க அறிகுறி இல்லைங்க. இதே மாதிரி நீங்களே சின்ன பசங்க யாரும் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நாங்களே டீமோட தான் வந்து அங்கே செஞ்சு பார்த்தோம், ஒன்றுமே வரலங்க. நீங்கள் வெளில போய் பண்ணுறேன்னு பேரில் வெளில போய் பண்ணுறப்ப ஏதாவது வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருங்க. அதனால தனியாக யாருமே எதுவும் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kuttipuli nanban channel subscribe பண்ணிடுங்க.
subscribe பண்ணிடுங்க.